ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமும் கூட. பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை தினம் வந்தாலுமே கூட இந்த வைகாசி மாத அமாவாசைக்கு அப்படின்னு தனி சிறப்புகளானது காணப்படுது. அதாவது இந்த மாத அமாவாசையை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அப்படி எந்த வகையில் இது முக்கியமான அமாவாசை அப்படிங்கிறத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த அமாவாசை யாருக்கெல்லாம் முக்கியமான ஒரு அமாவாசை நாள் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைய நாளில் நம்ம தவற விடாமல் ஒரு சில மணி நேரங்களை வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன்களானது ஏற்படும். இப்படி எந்த நேரத்தில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்வதால் பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை கண்டிப்பாக வந்து தவற விடக்கூடாது. முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நாள்னா அமாவாசை நாள் தாங்க. அதாவது இந்த மாதத்திற்கான அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:55 வந்து ஆரம்பமாகி மறுநாள் ஜூன் மாதம் 6ஆம் தேதி மாலை 6:40 வந்து முடிவடையுது. ஸோ முழுமையான அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி தாங்க. 6ஆம் தேதி அன்னைக்கு நம்ம எப்படி படையல் போடணும், ஒரு சூட்சமமான படையல் முறை என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாள் யாருக்கெல்லாம் முக்கியமான நாள் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வகையில் தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய மகன், கணவனை இழந்திருக்கக்கூடிய மனைவி, மனைவியை இழந்திருக்கக்கூடிய கணவன், குழந்தைகளை இழந்திருக்கக்கூடிய தாய் தந்தையர் போன்றவங்க எல்லாமே கண்டிப்பாக இன்றைய தினத்தில் விரதம் இருக்கணுங்க. விரதம் இருந்து நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய பாதத்தில் அந்த ஆத்மா வந்து இளைப்பாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. தவறாமல் நீங்கள்லாம் செய்யணும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்காக மட்டும் வழிபாடு செய்வது கிடையாதுங்க. இப்போ நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய எல்லாருக்குமே முக்கியமான ஒரு நாளாக தான் இந்த அமாவாசை நாள் காணப்படுது. ஸோ அமாவாசை அன்னைக்கு உங்களோடு வாழ்ந்து மறைந்தவங்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்து விரதம் இருந்து செய்யும் பொழுது அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சொல்லப்போனால் குடும்பத்தினுடைய சாபங்கள் ஏதாவது இருக்குன்னா அது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். இப்படி உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது, எதிர்பாராத செலவுகள் நடக்கு, ஏன் சண்டை வருது, ஏன் பிரச்சனை நடக்குதுன்னே தெரியல அப்படின்றவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து முன்னோர்கள் வழிபாடு தாங்க செய்யணும். மேலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்களாம் காலையில் 12 மணிக்குள்ளே வந்து நீங்கள் கொடுத்துடுங்க.
அது மட்டும் இல்லாமல் படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடியவங்க எல்லாம் செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வந்து செய்யுங்க. அப்படி இந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10:30 மணிலேருந்து 11:30 மணிக்குள்ளே வந்து செய்யலாம். இதையும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 11:30லேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் செய்துக்கலாம். இது போல் நீங்கள் படையல் போட்டு வழிபாடுகள் செய்யும் பொழுது அவங்களுடைய ஆத்மா வந்து பசியாரி இளைப்பாரி நமக்கு சாப நிவர்த்தியானது கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய சூட்சமமான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படையலில் நீங்கள் இளநீர் வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய படையலில் இளநீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இளநீர் தாங்க சூட்சமமான ஒரு பரிகாரம். மறக்காமல் இதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். முன்னோர்களுக்கே உரிய தினமான அமாவாசை தினத்தில் நீங்கள் மற்றும் ஒரு முக்கியமான பரிகார முறையும் இருக்குங்க, அதையும் வந்து செய்துக்கோங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளை விட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினத்தில் தான் சனி பகவானுடைய பிறந்த நாளானது காணப்படும். அதாவது சனி ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு தாங்க. இந்த தினத்தில் நிச்சயமாக நீங்கள் சனி பகவானால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னா சனி தோஷம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக சிவ வழிபாடு செய்துக்கோங்க. சிவபெருமானையும் நந்தியர் பெருமானையும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான ஒரு டைமிங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கு வில்வ இலை, வில்வக்காய், துளசி பூக்கள் போன்றவற்றையெல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் நீங்கள் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அந்த முறை என்ன அப்படிங்கிறத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சனி தோஷம் மற்றும் சனி பகவானால் பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்களோ அவங்கள மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்று சனி ஜெயந்தியாக இருப்பதால் சனீஸ்வர பகவானை எண்ணி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவரால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் எல்லாம் உங்களுக்கு குறையுங்க. மறக்காமல் சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் நந்தியன் பெருமானையும் வழிபாடு செய்துட்டு சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்துட்டு வாங்க. நவகிரகங்கள் இருக்குன்னா நீங்கள் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு எல் தீபம் போட்டு விளக்கேற்றிட்டு நவகிரகங்களை வந்து வளம் வந்து வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க அமாவாசை தினத்தில் நம்ம மிஸ் பண்ணவே கூடாத டைமிங் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அமாவாசை தினமான இன்று அரிய வகை நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 6 மணிக்கு மேலே தாங்க. இப்படியே 6 மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து செய்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்திருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் ஈவினிங் டைமில் ரெகுலராகவே லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க.
ஆனாலுமே கூட இன்றைய தினம் ரொம்பவே அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்காதீங்க. ஸோ உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கு முயற்சி செய்துக்கோங்க. மாலையில் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் முன்னாடி வாசல் இருக்குன்னா தண்ணி தெளித்து நல்லா கோலம் போட்டுக்கோங்க. வீட்டுடைய பூஜை அறையை முதல்ல சுத்தம் செய்துக்கோங்க. வீட்டினுடைய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய படங்களை எல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் எல்லாம் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு வாசனை இருக்கக்கூடிய மலர்களால் நிறைந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியாருக்கு வாசனை நிறைந்த மலர்கள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குபேர பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் 108 1 ரூபாய் நாணயங்களை வந்து வைத்துக்கணும். இது போல் 108 ரூபாய் நாணயங்களை வைத்து நீங்கள் லக்ஷ்மி தேவியாரை வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மாக்கோலம் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. துளசி மற்றும் நறுமணமிக்க மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்வதால் ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். லக்ஷ்மி குபேர பூஜையை தொடர்ந்து செய்யும் பொழுது எந்த விதமான பொருளாதார ரீதியான தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாக போகும். நிதி ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் முடிந்த அளவுக்கு இன்றைய தினத்தில் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்வது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த பூஜை வழிபாடுகளை எல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மிக்குரிய போற்றி மந்திரங்கள் ஏதாவது இருக்குன்னா தவறாமல் வந்து அதை சொல்லுங்கள். லக்ஷ்மி குபேரருக்காக 108 போற்றிகள் இருக்குது, காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. இது போல் என்ன மந்திரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரிந்ததை வந்து நீங்கள் சொல்லுங்கள். 108 நாணயங்களை வைத்து லக்ஷ்மி குபேர சிலை இருக்குது வீட்டில் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதுக்கு அர்ச்சனை செய்யணும். சனி தோஷம் விலகுவதற்காக சிவ வழிபாடு செய்வதை வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. இன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது உங்களால் என்ன பொருளை வாங்கி தர முடியுமோ அங்கே சிவனுடைய அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. குறிப்பாக நந்தியம் பகவான்கிட்ட போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் நீங்கள் தான் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும், உங்கள் கையில் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு மனம் உருகி நீங்கள் வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணவே கூடாதுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை ரொம்பவே அரிய வகை அமாவாசை. இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும். ஸோ இந்த அமாவாசையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசைக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, அம்மனை வழிபாடு செய்துக்கோங்க. உன் மனம் உருகி நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றுமே இந்த டைமில் வந்து அது சரியாகும். அமாவாசை அப்படின்னா முன்னோர்களுடைய சாபங்கள் தானே நீங்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படிலாம் கிடையாது. குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை தான் இந்த வைகாசி மாத அமாவாசை. ஸோ ஏற்கனவே பதிவில் கூறியிருக்க மாதிரி ஈவினிங் டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்களால் முடிந்த அளவுக்கு கோவிலில் வந்து பூஜைக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. இல்லை என்றால் யாருக்காவது வயிறார பசி தீர நீங்கள் உணவு வாங்கி கொடுங்க. ரொம்பவே நல்ல ஒரு பழக்கம். முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்குவதற்கு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இது போல் தான தர்மங்கள் தாங்க. இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எல்லாம் பல மடங்கு நமக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்கவங்களுடைய வசதிக்கு ஏற்ப செய்வது நல்லது. இந்த பதிவின் மூலமாக அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாத விஷயங்களை பற்றியும் இந்த பதிவில் நிறைய சூட்சுமமான ஒரு பரிகார முறையும் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க.